வண்ணங்களா தன்னானே தன்னானே ரூபிலஸ் பெயிண்ட்ஸ்.
அந்த அவங்களுடைய உடல் மொழி ரொம்ப நெருக்கமா இருந்தது. ஏதோ கூட்டணி கட்சிக்காரங்கெல்லாம் ஒரே மேடையில சந்திச்ச மாதிரி ஒரு உணர்ச்சியை அது கொடுத்தது.
அதிமுக bjp கூட்டணி வருமா? இது இந்த வெறுமனே இந்த பாடி லாங்குவேஜ் மட்டும் போதுமா, நெருக்கம் மட்டும் போதுமா அப்படின்னா அதுல ஒரு சின்ன கருத்து மாறுபாடு எனக்கு இருக்கு. குறிப்புகள் இல்லாத சமையலா தெரியுது. அதாவது குக்கிங் வித்தவுட் ரெசிபி. இப்ப இருக்கிற பாலிடிக்ஸ் வாக்கரசியல் ரொம்ப மாறி இருக்கு. வாட்ஸ்அப் யுகத்துல பழைய வாக்கு வங்கி கணக்குகள், ஜாதி கணக்குகள் எல்லாமே காலாவதி ஆயிடுச்சு. திமுக ஆட்சி உங்களுக்கு வேண்டாமா? திமுகவோட ஆண்டி இன்கம்பன்சி நீங்க எதிரா இருக்கீங்களா? உங்க ஊர்ல திமுக காரன் மேல உங்களுக்கு கோபம் இருக்கா? ஆட்சி மேல வெறுப்பை நீங்க எப்படி காட்டுவீங்க? நெக்ஸ்ட் நாங்க தாங்க. திமுக பிடிக்காதவர்கள் அதிமுகவுக்கு போடுங்க. admk bjp கூட்டணி ஒரு திருமணத்தின் மூலமாக, அது அந்த திருமணத்தில் இருக்கிற பாடி லாங்குவேஜ் மூலமாக வந்துவிடும் அப்படின்னு நான் நினைக்கல. பரோட்டா கடையில பரோட்டா போடுறத பாக்கலையாங்க? டீ கடையில டீ ஆத்தி கொடுக்கறத பாக்கலையா? இதெல்லாம் என்ன காரணம்னா, அரசியல் இல்லைங்க, நாலு சுமை இருக்கு. கை சுமை, தலைச்சுமை, தோள் சுமை, மனச்சுமை.
விஜய் பேரத்துக்காக சொல்லி இருக்கிறாரு, விஜய் கூட பேச்சு நடக்குது, இது எல்லாத்துக்கான ஒரு ஹிண்ட் எடப்பாடி கொடுத்திருக்கிறாரா இல்லையா?
இன்னைய தேதிக்கு விஜய் வந்து ஆமா அதிமுக கூட்டணி தான்னு சொல்லவே மாட்டார். என்ன காரணம்னா, பிஜேபியோட கூட்டணின்னா அதிமுக தொண்டர்களிடையே இணக்கம் ஏற்படுமானா ஏற்படாதுங்கிறது என் பார்வை. விஜயோட கூட்டணி அமைத்தால் அதிமுக தொண்டர்கள்ட்ட இணக்கம் ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படும் நான் நினைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே. அதிமுக பாஜக கூட்டணி சாத்தியமா? எடப்பாடி திட்டம் என்ன? இதை பற்றி பேசுவதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு Tharasu Shyam நம்முடன் இணைகிறார். வணக்கம் திரு ஷியாம்.
வணக்கம் நெஞ்சந்தர்.
திரு வேலுமணி இல்ல திருமண விழால அதிமுக நிறைய பேர் மூத்த முன்னாள் அமைச்சர்கள் எல்லாமே ஒன்னா இருந்தாங்க. அதே சமயத்துல பாஜகவினரும் கலந்து கொண்டாங்க. திரு அண்ணாமலை உட்பட பலர் கலந்து கொண்டாங்க. அந்த அவங்களுடைய உடல் மொழி ரொம்ப நெருக்கமா இருந்தது. ஏதோ கூட்டணி கட்சிக்காரங்கெல்லாம் ஒரே மேடையில சந்திச்ச மாதிரி ஒரு உணர்ச்சியை அது கொடுத்தது. இது எதிர்காலத்துல அதிமுக பாஜக கூட்டணி வருவதற்கான ஒரு தொடக்கம், அதுக்கான அறிகுறி அப்படியா?
என்னை பொறுத்தவரையில் நான் எப்போதுமே வந்து அதிமுக திமுக இந்த ரெண்டு கட்சிகள் மீது சாஃப்ட் கார்னர் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, நான் ஸ்டூடெண்ட் டேஸ்ல இருந்தே வந்து எம்ஜிஆர் மன்றத்தில் இருந்தேன். அதாவது சும்மா பள்ளி மாணவனாக இருக்கும்போது காங்கிரஸ் எதிர்ப்பாளர்களாக இருந்தோம். எங்க கிராமங்க, இந்த கிராமத்துல வந்து காங்கிரஸ் பெரியவங்க தான் எல்லாருமே. இப்போ நம்மள மாதிரி ஒரு வேற ஒரு கம்யூனிட்டிலேருந்து படிச்சு வரும்போது இவங்க எப்போதுமே என்ன கேட்பாங்க அப்படின்னா, நீ என்ன ஃபெயிலா பாஸா, இவெல்லாம் என்ன படிச்சு வந்துட போறான், இப்படி ஏளனங்கள் இருந்தது. அதெல்லாம் இதெல்லாம் அறுபதுக்கு முந்தி. அதுல வந்து மனதுல வந்து ஒரு சித்திரம் விழுந்துருச்சு, அதை இப்ப மாத்த முடியாது. அப்ப காங்கிரஸும் bjp யும் ஒண்ணுங்கிறது தான் என் கணக்கு. அதாவது அன்னைக்கு bjp கிடையாது, அதனால நமக்கு வந்து பேட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. ஆனா காங்கிரஸ் அது இந்த தேசிய கட்சிகளே இப்படிதான் இப்படிங்கிற ஒரு மனப்பான்மை உண்டு. பெருந்தனக்காரர்கள் கட்சி ஒரு வகையில அதிமுகவும் திமுகவுமே இப்ப வந்து பெருந்தனக்காரர்கள் கட்சி ஆயிடுச்சு, அதெல்லாம் மறுப்பதற்கு இல்லை. ஆனால் நாங்க இந்த இந்த காலகட்டத்தை தாண்டி வந்தவங்களுக்கு எங்களுக்கு அப்படியான ஒரு எண்ணம் இருக்கு. அது ஒண்ணு அதிமுக சாஃப்ட் கார்னர் இருக்கும், இல்லைன்னா திமுக சாஃப்ட் கார்னர் இருக்கும். அப்ப திமுகவை மாத்தி ஓட்டு போடணும்னு நினைச்சா அதிமுகவுக்கு போடுவோம், அதிமுக மாத்தி ஓட்டு போடணும்னு நினைச்சா திமுகவுக்கு போடுவோம். இதுதாங்க அடிப்படை சித்திரம். இந்த அடிப்படை சித்திரத்தை வச்சு நம்ம இதை புரிஞ்சுக்கிடுவோம். அப்படின்னா அரசியல் வந்து வெறும் அனுபவ சமையல் மட்டுமா? அதாவது பாரம்பரியமா நம்ம உணவு வகைகளை சமைச்சு பழகியிருக்கோம், எந்த குறிப்பும் தேவையில்லை. அப்படியே அதை அப்படியே சமைச்சா ஆட்டோமேட்டிக்கா நம்ம பாட்டம் முப்பாட்டம் காலத்துல இருந்து என்ன வருதோ அந்த டேஸ்ட் எல்லாம் வந்துடும். இன்றைக்கு வந்து மாடர்ன் அரசியலுக்கு அது பொருந்துமா, நவீன வாக்கரசியலுக்கு அப்படின்னா வாக்கரசியல் ரொம்ப மாறி இருக்கு. வாட்ஸ்அப் யுகத்துல பழைய வாக்கு வங்கி கணக்குகள், ஜாதி கணக்குகள் எல்லாமே காலாவதி ஆயிடுச்சு. இந்த கம்யூனிட்டிக்காரங்க இந்த கம்யூனிட்டிக்காரங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்கிறதுல எனக்கு உண்மையிலே நம்பிக்கை இல்லை. டிரான்ஸ்பர் ஆஃப் ஓட்டு, அதிமுக ஓட்டு அப்படியே வந்து கூட்டணி கட்சி bjp க்கு வந்துடும், இல்ல வந்து தமாகவுக்கு வந்துடும், அதுலயும் எனக்கு நம்பிக்கை இல்லை. திமுகவும் அதுதான். காரணம் வந்து நிறைய மாறி இருக்கு. அடுக்குமாடி குடியிருப்புகள், அங்க இருக்கவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு நமக்கு உண்மையிலே தெரியாது. அப்போ இன்றைக்கு வந்து இது அனுபவ சமையல் அல்ல. அப்படின்னா என்ன சமையல்? யூடியூப்பை பார்த்து சமைச்சிடலாமா? பழைய டேஸ்ட் வந்துருமா? குறிப்புகள் இல்லாத சமையலா தெரியுது. அதாவது குக்கிங் வித்தவுட் ரெசிபி. இப்ப இருக்கிற பாலிடிக்ஸ், வாக்கரசியல், ஓட்டு வாங்கணும்ல. அப்போ புதிய புதிய முறைகள் நம்ம பரிசீலனை பண்ணி பார்க்க தான் செய்யணும். இப்ப நீங்க கேட்ட கேள்வி, அதிமுக பாஜக கூட்டணி வருமா? எதுல இருந்து கேக்குறீங்க? வேலுமணி வீட்டு திருமண விசேஷத்துல இருந்து கேக்குறீங்க. வேலுமணி வீட்டு திருமண விசேஷம்னா இதுக்கு முந்தைய எல்லா திருமணங்களுக்கும் எல்லா தலைவர்களும் வந்துதான் இருப்பாங்க. ஆனாலும் ஏன் இதுக்கு முக்கியத்துவம் வருது? ஏ தேர்தலுக்கு ஒரு பத்து மாசம் முன்னாடி இருக்கும்போது இந்த திருமண வீட்டுல வர்ற போட்டோஸ், விஷுவல்ஸ் வந்து முக்கியத்துவம் பெறுகின்றன. இதை தாண்டி அதிமுக bjp கூட்டணி வருமா? இது இந்த வெறுமனே இந்த பாடி லாங்குவேஜ் மட்டும் போதுமா, நெருக்கம் மட்டும் போதுமா அப்படின்னா அதுல ஒரு சின்ன கருத்து மாறுபாடு எனக்கு இருக்கு. என்னன்னா, நம்ம ஒரு கட்சியோட கூட்டணி வச்சோம்னா நமக்கு லாபமா இருக்கணும் ஒண்ணு, நம்ம கட்சி ஓட்டு வங்கி அவங்களுக்கு கிடைக்கணும் ரெண்டு, அவங்க கட்சி ஓட்டு வங்கி நமக்கு கிடைக்கணும் மூணு, எதிர்காலத்திலேயே அந்த கூட்டணி தொடரணும். ஆனா bjp யோட நடவடிக்கையோட பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்க எதிர்காலத்துல தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிக்கணுங்கிறது அவங்களோட நோக்கம். அதை வெளிப்படையா சொல்றாங்க. அண்ணாமலை என்ன சொல்றாரு?
அடுத்த முதலமைச்சர் bjp முதலமைச்சரா இருக்கணும். இன்னைக்கு இல்ல, இருபத்தாறுல இல்ல, அடுத்தது முப்பத்தொன்னு, இல்ல அடுத்தது முப்பத்தாறு. அப்படின்னா அதிமுக இத்தனை வருடம் வந்து ஆட்சியெல்லாம் புரிந்த கட்சி எப்படி வந்து அதற்கு வந்து தயாராக இருக்கும்? இதுதான் இதுல அடிப்படை கேள்வி. பிஜேபியோட கூட்டணி வச்சு பிஜேபிக்கு இருபது எம்எல்ஏ நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா ஓகே, நம்ம ஆட்சிக்கு வந்துடலாம், இல்ல ஆட்சிக்கு வராம கூட்டணி ஆட்சி அமைக்கலாம், ஏதோ ஒண்ணு. ஆனா bjp அடுத்த தேர்தலில் என்ன பண்ணும்? நம்மளை தானே ஒழிக்க பார்க்கும். இந்த இடத்துல அதிமுக தயங்குது. காரணம் வந்து bjp கட்சியில சில தலைவர்கள் அப்படியான முயற்சிகளை எடுப்பது தவறே கிடையாது, அப்படிதான் முயற்சி எடுக்க முடியும். அதனால அதிமுக bjp கூட்டணி ஒரு திருமணத்தின் மூலமாக, அது அந்த திருமணத்தில் இருக்கிற பாடி லாங்குவேஜ் மூலமாக வந்துவிடும் அப்படின்னு நான் நினைக்கல.
சரி, அதான் திரு எடப்பாடி சொன்னது கூட திமுக தான் எங்களுடைய எதிரி அப்படி சொல்லி நிறுத்திட்டாரு. அப்பனா மத்தவங்க எல்லாரும் நட்புக்கான வாய்ப்புகள் இருக்கிற லிஸ்ட்ல சேர்த்துக்கிட்டார்ல.
அப்படி இல்லை, திமுக தான் எங்க எதிரி. அதாவது திமுக உங்களுக்கு பிடிக்கலன்னா எங்களுக்கு ஓட்டு போடுங்க, அதானே அதுல அர்த்தம். நீங்க வேற யாருக்கும் போட்டுறாதீங்க. யாரு திமுகவுக்கு எதிரி? நான் தான். bjp எதிரின்னு சொல்லுது, ஆனா அவங்க எல்லாம் செகண்ட் லிஸ்ட்ல இருக்கவங்க. இல்ல வந்து சீமான் எதிரின்னு சொல்றாரு, அவரெல்லாம் வேற லிஸ்ட்ல இருக்காரு. திமுக ஆட்சி உங்களுக்கு வேண்டாமா? திமுகவோட ஆண்டி இன்கம்பன்சி நீங்க எதிரா இருக்கீங்களா? உங்க ஊர்ல திமுக காரன் மேல உங்களுக்கு கோபம் இருக்கா? ஆட்சி மேல வெறுப்பை நீங்க எப்படி காட்டுவீங்க? நெக்ஸ்ட் நாங்க தாங்க. திமுக பிடிக்காதவர்கள் அதிமுகவுக்கு போடுங்க. இதுதான் அதுல சங்கேதம்.
ஆனா கூட்டணிக்கான ஒரு இண்டிகேஷன் கொடுத்திருக்காருல்ல அவரு.
இல்ல, அவர் திருப்பி திருப்பி அதை சொல்றாருங்களே, பிஜேபியோட கூட்டணி கிடையாதுன்னு திருப்பி திருப்பி சொல்றாரு. ஆனா வெறும் பல ரீடிங்ஸ் வரத்தான் செய்யும், அதெல்லாம் நான் மறுப்பதற்கெல்லாம் இல்லை. கூட்டணி முடிவை எடுக்க வேண்டியது கட்சியோட மேல்மட்டம். முடிவை எடுத்தாலும் பொதுக்குழு செயற்குழு முன்னாடி ஒரு ஒப்புக்காவது ஒரு ஒப்புதல் வாங்குவாங்க. ஜெயலலிதா தான் முடிவு எடுப்பாங்க, இருந்தாலும் பொதுக்குழு செயற்குழு, இப்போ அதுக்கு முன்னாடி ஒரு ஐவர் குழு, இதெல்லாம் ஒரு சம்பிரதாய நடவடிக்கை தான். ஆனா தலைமை வந்து முடிவு எடுத்துரும். அப்போ பிஜேபிக்கு ஆதரவா யாரெல்லாம் இருப்பா அதிமுகல? தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எடப்பாடி இல்ல, வேலுமணி தங்கமணி இருப்பாங்க. என்ன காரணம்னா அவங்க தொகுதியில ஓட்டு வாங்குறதுக்கு பிஜேபியோட வாக்கு இருந்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும். அல்டிமேட்டாங்க ஃபீல்டு பொலிட்டீஷியன் அடுத்த வாட்டியும் நம்ம எம்எல்ஏ ஆவோமா மாட்டோமாங்கிற அந்த கவலைக்கு தான் போய் சேருவான். சிட்டிங் எம்எல்ஏ அடுத்த வாட்டியும் சிட்டிங் எம்எல்ஏ போகணும்ல. அப்படின்னா நமக்கு என்னென்ன ஓட்டு வங்கியெல்லாம் இருக்கோ, என்னென்ன ஆப்ஷன் இருக்கோ, சின்ன சின்ன ஜாதி சங்கங்கள், ஃபுட்பால் கிளப்ல எல்லாம் போய் ஃபுட்பால் அடிச்சுட்டு கிடப்பாங்க.
லோக்கலா ஒருத்தர் கிரிக்கெட் கிளப் வச்சிருப்பா, நீங்க பாத்தீங்கன்னா வேலுமணி போய் பந்து போடுவார். ஏன் ஒரு பத்து ஓட்டு அதுல கிடைக்காதா? இல்லைன்னா ஃபுட்பால் கிளப்ல போய் முதல்ல பந்து அடிச்சு துவக்கி வைப்பாங்க. எத்தனை பேர் நம்ம பார்க்கலாம். பரோட்டா கடையில பரோட்டா போடுறத பார்க்கலையாங்க? டீ கடையில டீ ஆத்தி கொடுக்கறத பார்க்கலையா? இதெல்லாம் என்ன காரணம்னா சின்ன ஓட்டு வங்கியை கூட இழந்துடக்கூடாதுங்கிறத ஜாக்கிரதை உணர்வு தான். அப்போ பிஜேபியோட ஓட்டு இப்போ வேலுமணி தங்கமணி தொகுதியில சில ஆயிரங்கள் இருக்குன்னா அது நமக்கு வந்தா நல்லது, இப்படி வேலுமணி தங்கமணி நினைப்பாங்க. அண்ணாமலை என்ன நினைப்பாரு, அதிமுக ஓட்டு வந்தா நல்லதுன்னு. ஆனா அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் பிஜேபியிலே இருக்கிற அதிமுக ஆதரவாளர்கள் இருக்காங்களே, நமக்கு என்னங்க திமுக தாங்க தோக்கணும், நம்ம கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஜெயிக்கலைனாலும் பரவாயில்ல, அடுத்த தேர்தலில் பாத்துக்கலாம், இந்த தேர்தலில் மீண்டும் திமுக வந்துடக்கூடாது அப்படின்னா அதுக்கான வாய்ப்பு என்ன? அதாவது நான் சொல்றது bjp ஓட்டர், பிஜேபியிலே இருக்கிறவங்களோட மைண்டு அப்படின்னா இந்த தேர்தலில் நாங்க அதிமுக ஓட்டு போடுறோம். அப்ப அவங்கள எப்படி நம்ம இழுக்கிறது? பாருங்க எவ்வளவு மரியாதையா இருக்காங்க. அண்ணாமலை கல்யாணத்துக்கு வராருங்க, எல்லாரும் எந்திரிச்சு நிக்கிறாங்க, கையெடுத்து கும்பிடுறாங்க, வாங்க வாங்கன்னு கூட்டிட்டு போறாங்க, இலையில உட்கார வைக்கிறாங்க, சாப்பாடு பரிமாறுறாங்க. இது வந்து ஒரு பாடி லாங்குவேஜ் மூலமாக எதிர்கட்சியில அல்லது எதிர் எதிர்கட்சி எதிரி கட்சியா இருக்கணும்னு அவசியம் இல்லை. திமுக எதிரி கட்சி, எதிர்கட்சி bjp, எதிர்கட்சியில இருக்கிற ஓட்டையும் நம்ம இழுத்துடலாம்ல. அப்படி பாருங்க.
ஆனா ரெண்டு பேரும் ரொம்ப எனக்கு நீங்க சொன்ன தலைவர்கள் எல்லாருமே அந்த விழால, திருமண விழால ரொம்ப இணக்கமா இருந்தாங்க. கூட்டணி வந்துராதா அப்படிங்கிற ஒரு ஆசையை அவங்க வெளிப்படுத்தின மாதிரி தானே இருந்துச்சு.
இல்ல, இணக்கமா இருக்கிறதுக்கு சில காரணங்கள் இருக்கலாம். ஏன்னா டெல்லியில அண்ணாமலை செல்வாக்கு அதிகம் அப்படிங்கிறது ஒரு காரணமா இருக்கலாம்ல. அதாவதுங்க டெல்லி தலைமை என்ன முடிவு எடுக்க போகுது?
சரி, வேற
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக bjp கூட்டணி வந்து அண்ணாமலை முதலமைச்சர் ஆயிரணும்னு முடிவு எடுக்குமா? இல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வந்து எம்பி தேர்தலில் அதிமுக கூட்டணி வந்து மீண்டும் bjp ஆட்சி வந்துரும் முடிவு எடுப்பாரா? அமித்ஷா என்னங்க முடிவு எடுப்பாரு? மோடி அவரோட வயசு அந்த முடிஞ்ச பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல அவருக்கு நோ சான்ஸ், அதாவது அவர் பிஎம் ஆக முடியாது. கட்சியோட மார்க்தர்ஷிக் மண்டலுக்கு தான் போகணும், வழிகாட்டும் குழு. ஆனா அந்த லிஸ்ட்ல நெக்ஸ்ட் இருக்கிறவர் அமித்ஷா. அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு தானே அவர் கணக்கு போட்டுட்டு இருப்பாரு. ஏங்க அவர் ரொம்ப கிளவர் பாலிட்டிஷியன். நீங்க அவர் குஜராத்ல மேல வந்த விதத்தையெல்லாம் நிறைய புத்தகங்கள்லாம் வந்துருச்சு. இப்ப படிச்சு பாத்தீங்கன்னா ஆத்தாடி ஆத்தா பயங்கரம். அதான் அவ்வளவு நுணுக்கமா பாலிடிக்ஸ் பண்றாரு. பத்து வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும்னு பாலிடிக்ஸ் பண்றாரு. நான் சொன்ன ஃபுட்பால் கிளப், கிரிக்கெட் கிளப் உதாரணம் அமித்ஷாட்ட இருந்து எடுத்ததுதான். என்னன்னா கிரிக்கெட் கிளப்ல தேர்தல் நடந்து தேர்தலில் யாரெல்லாம் தோத்து போனானோ அவனையெல்லாம் தாம் பக்கம் இழுத்தார். வெற்றி பெற்றவன்லாம் அவன் இருக்குடா, வெற்றி பெற்றுட்டா, தோத்தவனை தானே இழுக்கணும் நம்ம உள்ள. இப்படியே வந்து வரிசையா cooperative society, cricket club, football club இதுல எல்லாம் இழுத்து இழுத்து மிகப்பெரிய பேஸ் வந்து குஜராத்ல அவர் கிரியேட் பண்ணாருங்க.
என்ன காரணம்? என்னைக்காவது எம்எல்ஏக்கு நின்றுருக்காரான்னா மோடி எப்போ முதல்வராக இருந்தாரோ அப்போ எம்எல்ஏக்கு நின்றுருக்காரு. இனி அமித்ஷா முதலமைச்சராக முடியுமா? அதாவது அசம்பிளி பாலிடிக்ஸ் வருவாருன்னா வரமாட்டாரு. அப்ப நேஷனல் பாலிடிக்ஸ் கண்டிப்பாக வந்து மத்திய உள்துறை அமைச்சருக்கும் மேலான ஒரு அந்தஸ்து. உள்துறை அமைச்சராக ரொம்ப வருஷம் இருந்தாச்சே, bjp பிரசிடண்டா இருந்தாச்சு. அப்ப அதுக்கும் மேலான அந்தஸ்துனா என்னது? பிஎம் தானே. அதுக்கான வாய்ப்பு எப்போ வரும்? இருபத்தி ஒன்பது. அப்ப தமிழ்நாட்டில இருந்து ஒரு அஞ்சு எம்பி பத்து எம்பி, அதுக்கான வாய்ப்பு என்ன? அதிமுகவோட கூட்டணி வைக்கணும். சரி, இப்போதைக்கு அதிமுகவோட இணக்கமா இருப்போம். அவங்க இருபத்தாறு கூட்டணி வச்சா என்ன, வைக்காட்டா என்ன? நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லையே. bjp யை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு என்ன நஷ்டம்? அண்ணாமலைக்கு வேணா நஷ்டமா இருக்கலாம், அதை பத்தி அமித்ஷா கவலை இல்லைல்ல.
ஆனா எடப்பாடி அவருடைய கணக்கு முக்கியம் அந்த விழாவுக்கு வரலையே, வேலுமணி இல்ல திருமண விழாவுக்கு வராதது.
இல்ல அவரோட மகன் மிதுன் போயிருக்காரு, அவங்க மிஸ்ஸஸ் போயிருக்காங்க. அவர் வந்து அந்த இதுல கலந்துக்கிறாரு, கொடிசியா அரங்கத்துல தங்கமணி வேலுமணி அவங்க மன்னிக்கணும், அவங்க திரு இல்ல திருமணத்துக்கான வரவேற்பு நடக்குது. அது தமிழ்நாடு பூராத்துல இருந்தும் அதிமுக கேடர்ஸ் வராங்க, எல்லாருக்கும் இன்விடேஷன் வந்திருக்குங்க. கொடிசியாவுக்கு போய் பெரிய அளவுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஆயிரக்கணக்கான பேர் கலந்து கொள்கிற ரிசப்ஷன், அதுல எடப்பாடி பழனிசாமி போறாரு. இன்னொன்னு என்னவா இருக்கும் நோக்கம்னா, இப்ப உண்மையில எங்க நாளைக்கு ஆல் பார்ட்டி மீட்டிங் அதிமுக கலந்துக்குது இல்லைங்களா? ஆனா bjp நிலைப்பாடு யாரெல்லாம் இருக்கோ அவங்க கலந்துக்கல, bjp கலந்துக்கல, தமாக கலந்துக்கல, டிடிவி கலந்துக்கிடல. அப்போ bjp நிலைப்பாடு உள்ளவங்க யாரும் கலந்துக்கல. பாமக ஊசலாட்டத்துல இருக்கு. ராஜ்யசபா எம்பி அன்புமணி கொடுத்தாங்கன்னா பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்துடும், அவங்க கலந்துக்கிறாங்க. அது போக இது வந்து தமிழ்நாட்டோட ஒரு ஆதார பிரச்சனை. நம்மளோட ம மனம் அரசியல் இல்லைங்க, நாலு சுமை இருக்கு. கைச்சுமை, தலைச்சுமை, தோல் சுமை, மனச்சுமை. மனச்சுமைகளை எல்லாம் நம்ம வந்து அவ்வளவு ஈஸியா களைய முடியாது. இது மனச்சுமை, காலங்காலமா நம்ம வச்சிருக்கிற விஷயம். இருமொழி கொள்கைங்கிறது அறுபதுல இருந்து இருக்கு, அறுபது வருஷமா இருக்கு, அறுபத்தி எட்டு அறுபது வருஷமா. அப்ப வந்து தமிழர்கள் எத்தனை பேர் ஐஏஎஸ் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் ஐபிஎஸ் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருந்திருக்காங்க, யோசிச்சு பாருங்க. அப்ப இருமொழி கொள்கையில அவங்க படிச்சுட்டு எல்லாம் வீக் ஆயிட்டாங்களா? அப்ப ஏன் வந்து மும்மொழி கொள்கையில படிச்சவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வந்து அவங்க வேலை தேடுறாங்க? ஒரு பத்தாவது வகுப்பு தான் படிச்சிருக்கான்னு வச்சுங்க, பீகார்ல ஒருத்தன் அங்க வாய்ப்பு இல்லாம தானே இங்க வரான், கட்டட தொழிலாளியாவோ ஏதோ ஒரு பணிக்கு வரான். ஏன்? ஏன்னா தமிழ்நாடு தான் சொர்க்க பூமி, வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு. அப்போ ஆளுநர் ரவி இல்லைன்னா இவங்க அமித்ஷா இவங்க சொல்றது வந்து இங்க தமிழ்நாட்டு அரசியலுக்கு எடுபடாது. அப்ப தமிழ்நாட்டு அரசியலை மையப்படுத்தி நடக்கிற ஆல் பார்ட்டி மீட்டிங்ல நீங்க கலந்து கொள்ளாமல் இருந்தீங்கன்னா நீங்க வந்து அந்த அணிக்கு போறீங்க. அதிமுக கலந்துக்குது, கலந்துக்கிறதுனால அது திமுக ஆதரவா மாறுமா? மாறாது. அப்ப அதிமுக கலந்து கொள்கிற கூட்டத்துக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகாம அவரோட எதிரணியில இருக்கிற யாரையாவது, எதிரணின்னு நம்ம சொல்லப்படுகிற கட்சியில சில கருத்து வேறுபாடுகள் இருக்கு, அவங்கள யாரையாவது ஒருத்தர் அனுப்புனாருன்னு வைங்க, இதெல்லாமே இந்த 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 இதெல்லாம் புசாயிரும், நாளைக்கே புசாயிரும்.
ஃபார் எக்ஸாம்பிள், வேலுமணியே போறாரு ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு, எக்ஸாம்பிளா தான் சொல்றேன், எனக்கு தெரியாதுங்க. இல்ல வேற யாராவது எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டு தலைமையா இருக்கும், எல்லாரும் சேர்ந்து தான் முடிவு எடுக்கிறோம், எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தான் bjp கூட்டணி இல்லைங்கிறது அப்படின்னு தானே அவர் தொடர்ந்து சொல்றாரு. எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு தானேங்க ஓபிஎஸ் ரீஅட்மிஷன் இல்லைன்னு சொல்றது. என்னெல்லாம் பண்ணி பார்க்கிறாரு ஓபிஎஸ். இவர் தான் சொல்றாரு, நாங்க எவ்வளவு கெஞ்சினோம், நீங்க எங்களை விட்டு போகாதீங்கன்னு, போகாதே போகாதே என்கனவா கதையெல்லாம் நாங்க கெஞ்சினோம், ஆனா அவரா தான் போனாரு. இப்ப திருப்பி எப்படி அவர் உள்ள விட முடியுன்றாருல. இது எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவுன்னு தானே அவர் சொல்றாரு. அப்ப எல்லாருங்கிறதுல பல தலைவர்கள் இருக்காங்க, அதிமுகல பேர் தெரிந்த தலைவர்கள் இருக்காங்க. இப்ப டக்குன்னு செங்கோட்டையனை வந்து நாளைக்கு ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு எடப்பாடி பழனிசாமி அனுப்பி விட்டாருன்னா இந்த டோட்டல் இந்த கான்செப்டே அடி வாங்கிரும். அதாவது எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கிற கான்செப்ட் அடி வாங்கிரும். அது கிளவரா செய்வாங்கங்க. என்ன காரணம்னா கீழே இருந்து வராங்க, அவங்களுக்கு ஏகப்பட்ட அனுபவம் இருக்கு, எந்த இடத்துல எதை வந்து தட்டி வைக்கணுங்கிறது நல்லாவே தெரியும். அப்போ பிராக்டிக்கலா ஒரே ஒரு கொஸ்டின் தான் இதுல, bjp வருமா வராதா, கூட்டணி இருக்கா இல்லையா? bjp கூட்டணி இருக்குன்னா ஓபிஎஸ் வந்துருவாருங்க. இப்ப அவர் எங்க இருக்காரு? அவர் என்டிஏல தானே இருக்காரு. bjp கூட்டணி இருக்குன்னா டிடிவி வந்துருவாரு, ஏன்னா அவர் எங்க இருக்காரு? அவர் என்டிஏல தானே இருக்காரு. அப்ப bjp க்கு கூட்டணினா இவங்களையும் சேர்த்து உள்ள அட்மிட் பண்ற கதை அது. அது எப்படி சாத்தியம்?
ஆனா அவரு சொன்ன விதத்தை வைத்து பார்க்கும் பொழுது ஒரு தொடர்ந்து சொல்லிட்டு வர்றது நாங்க பெரிய கூட்டணி அமைப்போம் அப்படின்னு. ஆஹ் விஜய் கூட பேச்சு நடந்தது நடக்கல, விஜய் சொல்லிட்டாரு இது இல்ல இல்ல வாய்ப்பு இல்லை அப்படின்னு, விஜய் பேரத்துக்காக சொல்லியிருக்கிறாரு, விஜய் கூட பேச்சு நடக்குது, இது எல்லாத்துக்கான ஒரு ஹிண்ட் எடப்பாடி கொடுத்திருக்கிறாரா இல்லையா?
கொடுத்துருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். அதாவதுங்க, கண்டிப்பாக திரைமறைவுல பேச்சுவார்த்தை நடக்கத்தான் செய்யும். வெளியில நமக்கு கொடுக்கப்படுகிற சித்திரம் வேற, உள்ள வந்து தேர்தல் கணக்கு, அரித்மெட்டிக்ஸ், கெமிஸ்ட்ரி எல்லாம் தெரியாமலாங்க இருக்கும். கெமிஸ்ட்ரி, சுவாலஜி, பிசிக்ஸ் எல்லாம் பாட்டனி எல்லாம் படிச்சுட்டு தானங்க அரசியலுக்கு வந்திருப்பாங்க. அப்ப நம்மகிட்ட இவ்வளவுதான் ஓட்டு வங்கி இருக்கு, அதுக்கு வந்து நமக்கு சப்போர்ட் தேவை. அது எப்படி தெரியாம இருக்கும்? விஜய்க்கு எப்படி தெரியாம இருக்கும்? விஜய்க்கு தெரியுதாங்க செய்யும். சரி, அதாவதுங்க இன்னைய தேதிக்கு விஜய் வந்து ஆமா அதிமுக கூட்டணி தான்னு சொல்லவே மாட்டார். என்ன காரணம்னா, சொன்னார்னா அவர் கட்சிக்குள்ளேயே கிளேசம் வரும். நான் விஜய் கட்சியில ஒரு பொறுப்புல இருக்கேன்னு வைங்க, நான் என்ன எய்ம் பண்ணுவேன்? என் தொகுதியில நான் எம்எல்ஏ கேண்டிடேட்னு எய்ம் பண்ணுவேன். அதிமுகவோட கூட்டணின்னு சொன்னாலே கதை முடிஞ்சுது. ஏன்னா அங்க ஏற்கனவே ஒரு சிட்டிங் எம்எல்ஏ இருப்பாரு. அப்ப எனக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? நான் வேலையே பார்க்க மாட்டேன். ஏதாவது ரூபா செலவழிக்கலாம்னு நினைக்கிறத பேசாம ஆஃப் பண்ணிட்டு சரி பார்க்கலாங்கன்னு விட்டுருவேன். ஸோ எந்த தலைவரும் இப்பவுமே சொல்ல மாட்டாங்க. கூட்டணி இல்லைங்கிறத மட்டும் உறுதியா சொல்லுவாங்க. அப்ப கூட்டணி இல்லை என்று விஜய் தரப்புல இருந்து சொல்றது இன்னைய தேதிக்கு பிரசாந்த் கிஷோர் சொன்னதா எடுத்துக்கிடலாம். இதெல்லாம் டிசம்பர் வரைக்கும் தாங்க, டிசம்பருக்கு பிறகு மாறும். இது சொல்றதுக்கு பிரசாந்த் கிஷோர் எதுக்கு? இதான் நமக்கே தெரியுமே.
தேர்தல் ஏப்ரல் மாசம் வருதுன்னா ஜனவரி மாசம் தான் முடிவெடுப்பாங்க. அவர் ஏதோ பீகார்ல இருந்து வந்து ஒரு பெரிய ஒரு விஸ்தாரமா பேசி அதுக்கு பிறகு இல்லை டிசம்பர்ல தாங்க இது வரைக்கும், டிசம்பர் வரைக்கும் தான், அப்புறம் மாறுங்கன்னா அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். கூட்டு ஒரு மாநாட்டுக்கு பிறகு கூட்டணி வேண்டான்னு முடிவெடுத்தவர் வைகோ. தேர்தல் தேர்தல் அந்த நாமினேஷன் தொடங்குறதுக்கே கொஞ்ச நாள் தான் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தல் அப்படி முடிவெடுத்து வைகோ தலைமையில இருந்த கட்சியில இருந்து யாருமே வந்து நிக்கல. அதிமுக என்னங்க பண்ணுச்சு, ரெண்டாயிரத்துல கடினமான சூழல், நூறு சீட்டு விட்டு கொடுத்தாங்க மேடம், ஹண்ட்ரட். எங்க இருந்து ஜெயிச்சு ஆட்சியை பிடிப்பாங்க, தனி மெஜாரிட்டி வரும்னு தான் எல்லாரும் நினைச்சாங்க. ஆனா கரெக்டா விட்டு கொடுத்து கரெக்டா கேண்டிடேட் போடும்போது நூத்தி நாற்பது சீட்ல நின்று நூத்தி முப்பது சீட்ல ஜெயிக்க முடியுது. அதை நம்ம அந்த பழைய உதாரணம் இருக்குல்ல. அப்ப நூத்தி நாற்பது நூத்தி நாற்பதுல நின்று நூத்தி முப்பது ஜெயிக்க முடியுமாங்க? சொன்னா நம்ப மாட்டாங்களா? ஆனா ஜெயிச்சதா ஜெயிச்சதா இல்லையா? அதே மாதிரி திமுகவுக்கும் அப்படியான உதாரணங்கள் நிறைய இருக்கும். அப்போ களத்துல வந்து கடைசியா எது பெரிய அளவுக்கு மேலோங்கி வரும்னா, கூட்டணி மட்டும் இல்லாம கூட்டணி அமைத்த பிறகு தொண்டர்களுக்கு இடையே ஏற்படுகிற இணக்கம். பிஜேபியோட கூட்டணின்னா அதிமுக தொண்டர்களிடையே இணக்கம் ஏற்படுமானா ஏற்படாதுங்கிறது என் பார்வை. விஜயோட கூட்டணி அமைத்தால் அதிமுக தொண்டர்கள்ட்ட இணக்கம் ஏற்படுமானா கண்டிப்பா ஏற்படும்னு நான் நினைக்கிறேன். சிம்பிள் ரீசன் என்னன்னா, அதிமுக ஒரு சினிமா வசீகரம் என்னைக்குமே உண்டு, இளையோடும் அது. அப்ப ஜெயிக்கும், கண்டிப்பா ஜெயிச்சிருங்க, விஜயோட கூட்டணி வச்சா கண்டிப்பா ஜெயிச்சிருங்கன்னு அதிமுக நிறைய பேர் தொண்டர்கள் லெவல்ல மிடில் லெவல்ல நம்புவாங்க. அப்ப அந்த கூட்டணி ஒர்க் அவுட் ஆகும். பிஜேபியோட கூட்டணி வச்சா ஐயோ நம்ம பதவிக்கே ஆபத்துன்னு நினைப்பாங்க. ஏன்னா bjp நடந்து கொள்கிற விதம். ஷிண்டே எங்கெங்க இருக்காரு இப்போ? பாவம் போல இருக்காரு. அவரோட சொந்த மாவட்டம் தானே, அதுல வந்து ஒரு பிரஜா தர்பாரா என்னமோ நடத்தி மக்கள் கருத்து கேட்கறாங்க. அதே ஷிண்டே அதுக்கே போக முடியல. அவர் அதுக்கு பதிலா bjp அமைச்சர் தான் கலந்துக்கிறாரு. ஏன்? ஏன்னா அது ஒழிச்சுக்கிட்டு அமித்ஷா வந்து ஷிண்டேயை கூப்பிட்டு மரியாதையா கட்சியில வந்து சேர்ந்துரு பிஜேபியிலன்னு சொன்னதாகலாம் வட இந்திய பத்திரிகைகள் எழுதுகின்றன. உண்மையா பொய்யா நமக்கு தெரியாது. ஓபிஎஸ்க்குமே அப்படியான ஒரு ஆஃபர் தரப்பட்டது bjp சார்பாக அப்படின்னு தான் சொல்லப்பட்டது. நான் எதுக்காக இதை சொல்றேன்னாங்க, bjp என்பது அவங்க கட்சியை வளர்க்கத்தானே அவங்க முயற்சி செய்வாங்க. இதுல என்ன பெரிய விஷயம் இருக்கு? அவங்களுக்கு எதுங்க ஆப்ஷன்? அவங்க கட்சி வளரணுங்கிறது ஆப்ஷனா, இல்ல திமுக அகற்றணுங்கிறது ஆப்ஷனா? திமுக அகற்றணுங்கிறது ரெண்டாவது ஆப்ஷன் நான் நினைக்கிறேன்.
சரி, இந்த நிகழ்ச்சியில் உங்கள் கருத்துக்களை கூறியதற்காக திரு Tharasu Shyam மிக்க நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.